அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் இப்போ உங்கள்கிட்ட வேதாத்திரியத்தில் நான் கண்ட உண்மை எதை பகிர்ந்து கொள்ள போகிறேன். இறைநிலை, தெய்வம், கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா இடத்துலையும் இருக்கா? இப்போ எதில் இருக்குது? நம்ம உட்காந்துருக்க சேரில் இருக்குது, இந்த காற்றுல இருக்குது, இந்த தண்ணியில் இருக்குது, தரையில் இருக்குது, மேகத்தில் இருக்குது, தாவரத்தில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. சிலர் வந்து ஏதாவது ஒரு தவறு செய்யும் பொழுது யாருக்கும் தெரியாமல் தனி அறையில் யாருக்கும் தெரியாமல் 4 பேரை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பக்கத்திலே இருந்து நம்ம உடம்புக்குள்ளேயே இருந்து இறைநிலை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம கோயில் கோயிலாக போனாலும், வெளிநாட்டில் இருக்கிற கோயிலுக்கு போனாலும், இமயமலைக்கு போனாலும், எங்கே போனாலும் நம்ம என்ன செய்தோம் அப்படின்ற கணக்கு நமக்குள்ளேயும் இருக்கும். ஏன்னா நமக்குள்ளேயும் கடவுள் இருக்கார், வெளியிலையும் கடவுள் இருக்கார். எல்லாமாக கடவுள் இருக்கும்போது எல்லா கணக்கு வழக்கையும் சித்திரகுப்தன் சொல்கிறாங்களே அந்த மாதிரி பதிவு செஞ்சு வச்சுருக்காரு. அதனால் நாம் செய்கிறதையெல்லாம் நல்லதாக செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா அது வந்து அதனுடைய எடை கூடும். காய் எவ்வளோ இருக்குது, பழம் எவ்வளோ இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி அந்த இனிமை கூடும். அதனால் நம்ம வாழ்க்கையில் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம்.